ஹாய் நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம்னா, நம்மளோட வாழ்க்கையில் அடிக்கடி பயன்படுத்தப்படுற ஒரு அற்புதமான உணவை பற்றி தான் பேச போகிறோம். அது என்னென்னா, அதுதாங்க தேங்காய் பால். சாம்பார், கூட்டு, குருமா, இனிப்பு பரோட்டா, சால்னா அப்படின்னு எதில் பார்த்தாலும் தேங்காய் பால் போடுறீங்களே, அப்போது அந்த உணவோட சுவை மாறிடும் இல்லையா? ஆனால் இந்த தேங்காய் பால் சுவைக்காக மட்டும் இல்லைங்க, அதோட ஆரோக்கியத்துக்கு தேங்காய் பால் ஒரு பெரிய பலனை நமக்கு தந்துட்டுருக்கு. ஆனால் அதே நேரத்தில் சிலருக்கு பக்க விளைவுகளும் உண்டு. அப்படின்னா இந்த தேங்காய் பாலை எப்படி, எவ்வளவு, எப்போ எடுத்துக்கணும், யாருக்கு நல்லது, யாரெல்லாம் தவிர்க்கணும், இதை பற்றி விரிவாக நான் சொல்ல போகிறேன். நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேங்காய் பால் இது நல்ல முத்தின தேங்காயிலேருந்து அதோட சதையிலேருந்து பெறப்படுற ஒரு க்ரீம் மற்றும் சுவையான பானம்னு சொல்லப்படுது. அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் மற்றும் தனித்துவமான ஆரோக்கிய கலவைகள் நிரம்பிய இந்த தேங்காய் பாலை தினமும் நம்ம குடிக்கிறதால நம்ம ஒட்டுமொத்த நல்வாழ்வுக்கும் சிறப்பாக இது அமையுதுன்னு சொல்லப்படுது. தேங்காயோட வெள்ளைக்கருவை அரைச்சி வடிகட்டி எடுக்கிற பால் தான் இந்த தேங்காய் பால். இதில் நல்ல அளவில் கொழுப்பு, வைட்டமின்கள், கனிமங்கள் இருக்குதுங்க. இது இயற்கையான எரிசக்தி களஞ்சியம்னு சொல்லப்படுது. இந்த தேங்காய் பாலில் உடலுக்கு தேவையான அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் அனைத்தும் உள்ளதுங்க. இதில் வைட்டமின் சி, வைட்டமின் இ மற்றும் வைட்டமின் பி காம்ப்ளெக்ஸ், இரும்பு, பொட்டாசியம் மற்றும் மக்னீசியம் போன்ற தாதுக்கள் இருக்கு. குறிப்பாக உடலுக்கு நன்மை பயக்கிற கொழுப்பு அமிலங்கள் இருக்கு. இது நம்ம நோய் எதிர்ப்பு செயல்பாட்டை சிறப்பாக்கி எலும்பு ஆரோக்கியம் மற்றும் ஆற்றல் உற்பத்தியில பங்களிக்குது. தேங்காய் பாலில் அதிகப்படியான ட்ரைகிளிசரைடுகள் உள்ளது. இது ஒரு வகையான ஆரோக்கிய கொழுப்புன்னு சொல்லலாம். எளிதில் ஜீர்ணிக்கக்கூடிய இந்த வகை கொழுப்பு நமக்கு ஆற்றலை வழங்க பயன்படுது. உடல் எடையை குறைக்க விரும்புகிறவங்க தினமும் தேங்காய் பால் குடிச்சு வந்தாங்கன்னா இது நல்ல பலனை கிடைக்கும். தேங்காய் பாலில் உள்ள ஆரோக்கியமான கொழுப்புகள் மற்றும் நார்ச்சத்து செரிமான ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுதுங்க. இதில் உள்ள கொழுப்பு அமிலங்கள் நுண்ணுயிர் எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருக்கு. அது குடலில் உள்ள தீங்கு விளைவிக்கும் பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடி நல்ல பாக்டீரியாக்களின் சமநிலையை சரி செஞ்சு நம்மளை பாதுகாக்குது. இதோட ஃபைபர் உள்ளடக்கம் செரிமானத்துக்கு உதவி மலச்சிக்கல் பிரச்சனையை போக்குது. மாட்டுப்பாலில் காணப்படும் லாக்டோஸ் தேங்காய் பாலில் இல்லை. எனவே லாக்டோஸ் ஒவ்வாமை இருக்கிறவங்களுக்கு சிறந்த மாற்றுப்பாலாக இந்த தேங்காய் பால் செயல்படுது. குறிப்பாக இது ஒரு க்ரீமி அமைப்பில் இருப்பதால் பல்வேறு விதமான சமையல்களில் இந்த தேங்காய் பாலை பயன்படுத்தலாம். இதில் நிறைஞ்சு காணப்படும் வைட்டமின் சி, இரும்பு, துத்தநாகம் உள்ளிட்ட விட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை ஆதரிப்பதில் முக்கிய பங்கு வகிக்குது. இது நோய் எதிர்ப்பு உயிரணுக்களின் உற்பத்திக்கு உதவி உடலில் ஒட்டுமொத்த பாதுகாப்பையும் மேம்படுத்துது. தேங்காய் பாலில் மெக்னீசியம், கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் போன்ற தாதுக்களும் உள்ளன. இது வலுவான மற்றும் ஆரோக்கியமான எலும்புகளை பராமரிக்க அவசியமானதுன்னு சொல்லலாம். போதுமான அளவு கால்சியம் உட்கொள்வதால் எலும்பின் அடர்த்தி குறையும் மற்றும் வலுவிழப்பு போன்ற பாதிப்புகள் தடுக்கப்படும். இந்த தேங்காய் பாலில் இருக்கிற நல்ல கொழுப்புகள் உடனடியாக சக்தியை கொடுக்கும். வேலைக்கு செல்லும் முன் சாம்பாரோ குருமாவோ தேங்காய் பால் இருந்தால் மதியத்துக்கு கூட பசி தெரியாது. விளையாட்டு வீரர்கள் கூட சிறிய அளவு தேங்காய் பால் சேர்த்து உணவு எடுத்துக்கொண்டால் சக்தி நீண்ட நேரம் நீடிக்கும்.
தேங்காய் பாலில் குடல் சுவரை குளிர்விக்கிற ஒரு தன்மை இருக்குது. சிலருக்கு அதிக காரம் சாப்பிட்டா வயிற்றில் எரிச்சல் வரும். தேங்காய் பால் சேர்த்து கறி சாப்பிட்டோன்னா அது குறையும். கறி, மீன், குருமா மாதிரி செரிமான சிரமம் தரக்கூடிய உணவுகளுக்கு சிறந்த பால் சேர்த்த வயிறு மெதுவாக கொள்ளும். தேங்காய் பாலில் இருக்கும் லோரிக் ஆசிட் கெட்ட கொழுப்பை குறைக்கும் சக்தி உடையது. சரியான அளவில் எடுத்துக்கொண்டால் கொலஸ்ட்ரால் சமநிலை இருக்கும். இரத்த ஓட்டம் நன்றாக இருக்கும். இதய நோய் தடுப்பு சக்தி கிடைக்கும். கால்சியம், பாஸ்பரஸ் நிறைய இருக்குங்க. இது எலும்புகளுக்கு வலிமையை தருது. குழந்தைகள், பெரியவர்கள் இருவருக்கும் பல் ஆரோக்கியத்துக்கு இது நல்லது. தேங்காய் பாலில் இருக்கும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நம்ம உடலை நச்சுக்கள்லேருந்து காக்குது. சளி, காய்ச்சல் வராமல் தடுக்குது. சின்ன பிள்ளைகளுக்கு சாப்பாட்டில் சிறிய அளவு தேங்காய் பால் சேர்த்தா நோய் எதிர்ப்பு சக்தி உயரும். தேங்காய் பால் முகத்துக்கு பூசினா இயற்கையான குளிர்ச்சி கிடைக்கும். உலர்ந்த தோல், எரிச்சல், பிம்பிள்ஸை குறைக்குது. கூந்தலுக்கு தேங்காய் பால் தடவினோன்னா மென்மை, வலிமை வரும். சிலர் நினைப்பாங்க தேங்காய் பால் கொழுப்பு அதிகம், உடல் எடை கூடும்னு. ஆனால் உண்மையில நல்ல கொழுப்பு மெட்டபாலிசத்தை தூண்டி உடல் எடையை கட்டுப்படுத்தும். சீரான அளவில் எடுத்துக்கொண்டோம்னா டயட்டுக்கு ரொம்பவே நல்லது. கர்ப்ப காலத்தில் சிறிய அளவு தேங்காய் பால் சாப்பிட்டோம்னா குழந்தைக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்கும். பாலூட்டும் பெண்களுக்கு பால் சுரப்பை அதிகரிக்க இது உதவியாக இருக்குது. கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இதுலேயும் சில பக்க விளைவுகள் இருக்கதா செய்யுது. அதிக கொழுப்பு அளவுக்கு மீறி எடுத்துக்கொண்டோம்னா உடல் எடை அதிகரிக்கலாம். கொழுப்பு தொடர்பான பிரச்சனைகள், அதாவது கொலஸ்ட்ரால், கொழுப்பு கல்லீரல் உள்ளவங்களுக்கு அதிகம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. சர்க்கரை நோயாளிகள் தேங்காய் பால் அதிகமாக எடுத்துக்கொண்டா இன்சுலின் அளவு சீர்குலையலாம். ஒரு சிலருக்கு அலர்ஜி இருக்கும். தேங்காய் பால் உண்டவுடன் உடம்புக்கு ஒத்துக்காது. வயிற்று வலி, வாந்தி, வயிற்றுப்போக்கு உண்டாகலாம். மிதமான அளவு தான் சாப்பிட்றது சிறப்பு. வாரத்துக்கு ரெண்டுலேருந்து மூணு தடவை சமைக்க பயன்படுத்தினால் ஆரோக்கியம். தினமும் அதிகமாக சாப்பிட்டா தீங்கு. இப்போ உங்களுக்கு சில கொஷின்ஸ் வரலாம். தினமும் இந்த தேங்காய் பாலை நம்ம குடிக்கலாமா? தினமும் சாப்பிட்றத தவிர்த்திடலாம். மிதமான அளவு வாரத்தில் ரெண்டுலேருந்து மூணு முறை சாப்பிட்றது போதுமானது. குழந்தைகளுக்கு தரலாமான்னு சில பேர் கேட்கலாம். ஒரு வயதுக்கு மேலே உள்ள குழந்தைங்களுக்கு கொஞ்சமாக சாப்பாட்டில் கொடுக்கறது நல்லது. தேங்காய் பால் பசும்பாலை மாற்றுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா முடியாதுங்க. இரண்டுக்கும் தனித்தனி சத்துக்கள் இருக்குது. தேங்காய் பால் சுவையையும் ஆரோக்கியத்தையும் தரும். ஆனால் நம்ம பழமொழி மாதிரி அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டோன்னா அமிர்தமும் நஞ்சு தான். அதே மாதிரி இதையும் அளவோடு சாப்பிட்டா தான் நமக்கு நன்மையை தருது. உங்கள் வீட்டு சமையலில் தேங்காய் பாலை மறக்காமல் சேர்த்துக்கொள்ளுங்க. ஆனால் உங்களுக்கு ஏற்கனவே உடல் பிரச்சனை இருந்தால் டாக்டர்கிட்ட கேட்டு தான் இதை எடுத்துக்கொள்ளணும். இந்த தேங்காய் பால் சமையலில் மட்டும் இல்லாமல் பல ஆரோக்கிய நன்மைகளையும் கொண்டிருக்கு. இதில் நிறைவுற்ற கொழுப்பு, லாரிக் அமிலம், வைட்டமின்கள், தாதுக்கள் இருக்குங்க. இது செரிமானத்தை மேம்படுத்தவும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும், இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும், சரும மற்றும் முடி பராமரிப்புலையும் உதவுது. நமக்கு ஆற்றலை வழங்கவும் இது நன்மையை தருது. சுருக்கமாக சொல்ல போனால் இந்த தேங்காய் பால் ஒரு சத்தான மற்றும் பல நன்மைகளை கொண்ட ஒரு உணவுப் பொருள்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட இந்த தேங்காய் பாலை எத்தனை பேர் இதுக்கு முன்னாடியிலேருந்து உணவில் சேர்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.